வணக்கம். பெஞ்சால் புயல் தாக்கம் என்பது வட கடலோர மாவட்டங்களில் பலத்த சேதத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் நீர்நிலைகள் பார்த்தோமெனால் அருகில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் வீடுகளில் தண்ணீர் புகுந்தது. அதே போன்று கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் கடும் சேதத்தை தற்பொழுது சந்தித்திருக்கின்றன. இந்த நிலையில் நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையினை ட்விட்டர் வாயிலாக வெளியிட்டிருந்தார். இதுபோன்று பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு அருகில் பேரிடர் மீட்பு படையினர் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும், அதே போன்று திருவண்ணாமலை நிலச்சரிவில் உயிரிழந்த 7 பேருக்கு இரங்கல் தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றிய நிலையில் தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பு ஒரு தகவலானது கிடைத்திருக்கிறது. டிபி சத்திரத்தில் பாதிக்கப்பட்ட 300 குடும்பங்களை சேர்ந்த பொதுமக்களுக்கு பனையூர் அலுவலகத்துக்கு வரவழைத்து வெள்ள நிவாரணப் பொருட்களை விஜய் அவர்கள் வழங்க இருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. இன்னும் ஒரு சற்று நேரத்தில் அவர்கள் அங்கிருந்து வேன் மூலம் அழைத்து வரப்பட இருக்கிறார்கள் பனையூர் கட்சி அலுவலகத்தில். இதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது அவர் தயாராகி வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, புளி உள்ளிட்டவை குடும்பத்திற்கு தேவையான அந்த பொருட்கள் அடங்கிய நிவாரண தொகுப்பானது தற்பொழுது வழங்கப்பட இருக்கிறது. அதே போன்று திருவண்ணாமலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரங்கல் தெரிவித்து அவர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். அதே போன்று தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் அவர் தெரிவித்திருந்தார். விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அவர் நேரில் சென்று பார்வையிட்டால் அதிகப்படியான மக்கள் கூடுவார்கள் என்பதனால் அவர் தற்பொழுது கட்சி நிர்வாகிகளை சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அந்த பணிகளை பார்வையிடுமாறு தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். முதல் கட்டமாக சென்னை டிபி சத்திரத்தை சேர்ந்த பொதுமக்களுக்கு 300 குடும்பங்களை சேர்ந்த பொதுமக்களுக்கு இன்றைய தினம் நிவாரண உதவிகள் வழங்கப்பட இருக்கிறது. அடுத்த கட்டமாக விழுப்புரம், கடலூர், அதே போன்று திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட அந்த பொதுமக்களுக்கும் நிவாரண உதவிகள் அந்தந்த பகுதி மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் சார்பாக வழங்குவதற்கு தற்பொழுது விஜய் அவர்கள் உத்தரவிட்டிருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது.